நல்லா இருப்படா ராஜா, ஏந்திரு.
நீங்க நல்லா இருக்கீங்களா பாட்டி?
ஏன் என்னப்பா, நான் நல்லா தாங்கிறேன். நீ என்னப்பா ஆள் இப்படி அழிச்சினே இருக்கிற? நல்லா சாப்பிட்றது தானே?
சரிங்க பாட்டி, சாப்பிட்றேன்.
chennai க்கும் திருவள்ளூருக்கும் அலைஞ்சின்னு இருக்கிறாளம்மா, அதனால தான் பிள்ளை எப்போ பாரு டயர்டாகிறான். ஆஃபீஸுக்கு ஒரு 10 நாள் லீவ் விட்டுடலாம்லப்பா, இங்கே இருக்க வேண்டியது தானே? ஏன்ப்பா முடியலையே? ஒரு 10 நாள் கம்பெனிக்கு லீவ் விட வேண்டியது தானே?
வேலை போயிட்டு இருக்குல்லம்மா, அதனால தான் லீவ் எல்லாம் விடுறது ரொம்ப கஷ்டம். ஆமா பாட்டி, லீவ் விடுறதெல்லாம் கஷ்டம். நான் பாத்துக்கிறேன் பாட்டி, எனக்கு இதெல்லாம் பெரிய அலைச்சலா இல்லை. எல்லாம் எனக்கு பிடிச்சவங்களுக்காக தானே செய்யறேன்.
பாத்தியாடா உன் அண்ணன் எப்படி ஸ்கோர் பண்றான்னு? இப்படி பேசி எல்லாரும் முன்னாடி நல்லவன்னு காமிச்சுப்பான். இப்ப பாரு, இந்த கேள்வி பாரு, நல்ல பையன் பண்ணின்னு சொல்லிட்டு என்னை திரும்பி திட்டும்.
விடுடி.
எவ்வளோ தங்கமான நல்ல புள்ளியாகிறிய, உன்னை போய் கை நீட்டிட்டா பாரு அவ. அடியாய்
சொன்னல, திரும்பிச்சு பாரு. என்ன பாட்டி?
நொன்ன பாட்டி, இங்க பாரு, இன்னொரு தடவை என் பேரனை நீ ஏதோ வாயெல்லாம் பேசக்கூடாது, புரியுதா? அதுக்கப்புறம் என் பேரனை கை நீட்டுற வேலையெல்லாம் கூட வச்சுக்காத நீனு, அவள் தான் சொல்லிட்டேன். இங்க பாரு டியே, நல்லா கேட்டுக்க நான் சொல்றத. வாயை கட்டுறவளுக்கு புருஷனும் வயித்தை கட்டுறவளுக்கு குழந்தையொன்னே பெரியவங்க ஒன்றும் சும்மா சொல்லிட்டு போல, புரியுதா நான் சொல்றதே?
அதெல்லாம் அவர்கிட்டயே சொல்லு பாட்டியே, எப்ப பாரு என்ன மட்டும் திட்டிக்கிட்டு இருக்க.
ஏன் அதெல்லாம் நான் சொல்லி புரிய வச்சு பண்ணி என் பேர புள்ளகிட்ட. சரி, எதுக்கு இப்போ எல்லாம் நின்று பேசினுக்கிறீங்க? கிளம்புங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
ஆமாம்மா, டைம் ஆயிட்டு இருக்கு, பொழுதோட போயிட்டு வந்துருங்க. ஆ சரிங்க மாமா.
அப்பா என்னப்பா போயிட்டு வந்திருக்கேன்னு சொல்ற, அப்ப நீ கூட்டிட்டு போலியா?
சந்தோஷம் தான் வந்திருக்கிறான்ல, நீயும் மணியும் அவன் கூட போங்கம்மா. கூட காயத்ரியும் ராகுலும் வருவாங்க.
அப்பா என்னப்பா நீ இல்லாம நான் எப்படிப்பா போவேன்? இந்த தையில வேற பிரிக்க போறாங்கல்லப்பா, எனக்கு நீ இருக்கணும்ப்பா என் கூட, இல்லைன்னா எனக்கு ரொம்ப பயமா இருக்கும்ப்பா, சொன்னா புரிஞ்சுக்கோ.
ஏய், சந்தோஷ் தான் உன் கூட வரான் இல்லடி, அப்புறம் என்ன? ராகுலும் இருக்க போறான், காயத்ரியும் இருக்க போறா, அப்புறம் என்னத்துக்குடி உனக்கு அப்பா?
மா என்னம்மா நீ, அப்பா இருந்தாதான் எனக்கு வழி தெரியாது.
ஆமா ஆமா, கரெக்ட் தான். அப்பா நீயும் என் கூட வாப்பா. ஐயய்யா, என்ன இந்த பசங்க இப்படி பண்ணுதுங்க?
டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ்ல அப்படிதான் பண்ணுவாளுங்க. ஏய் வாயை மூடிக்கின்னு வாங்கடி ரெண்டு பேரும், இப்பதான் வந்துட்டாளுங்க. அப்பா வேணும் அப்பா வேணும் நீ சரி வாங்க ரெண்டு பேரும். டேய் சும்மா இருடா. அம்மாடி நந்தினியை போயிட்டு வா, ஹாஸ்பிட்டல் அவ்வளோ பேர் வந்தா நல்லா இருக்காதுல்லடா, அதனால தான் நீ போயிட்டு வா. என்ன மணிமா இங்க பாரு, அண்ணன் வரான்ல, அதனால நீ எதுவும் பயப்படாதுன்னா. அதான் ராகுல் காயத்ரி எல்லாரும் இருக்கிறாங்கல்ல, பயப்படாதீங்க சரியா? அதுவும் இல்லாம தையல் தானம்மா பிரிக்க போறாங்க, அது ஒரு 5 நிமிஷத்துல வேலை முடிஞ்சிடும், நீங்க டக்குன்னு வந்துடலாம் சரியா? ஆமா மம்மி, நீ ஏன் பயப்படாதேன்னா போயிட்டு வந்துருங்க, எல்லாம் கிளம்புங்க, பொழுதோட போயிட்டு வந்துருங்க. மாமா அப்பா ரிலாக்ஸா இருங்க, நான் கூட்டிட்டு போறேன், நான் பாத்துக்கிறேன். சரிடா பார்த்து போயிட்டு வா. ஆமாப்பா ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு ஃபோன் பண்ணுனேன். சரிங்க மாமா, ஓகேப்பா நான் பாத்துக்கிறேன். சரி அப்ப நான் போய் காரை ஸ்டார்ட் பண்றேன், போயிட்டு வரேன் எல்லாருக்கும். அப்புறம் ராகுல், நீ இந்த சின்ன பசங்க இருக்காங்களே ரெண்டு பேரு, மணியும் நந்தினியும், ரெண்டு பேரையும் பத்திரமா வண்டியில ஏத்து, நான் போய் வெளியே வெயிட் பண்றேன்.
உன் அண்ணனுக்கு கொழுப்பு பத்தியாடா, எங்களை சின்ன பசங்கன்னு சொல்லிட்டு போறான். டேடி வந்தாதான் வருவோன்னு சொன்னீங்கல்ல, பின்ன உங்க ரெண்டு பேரும் அப்படிதான் சொல்லுவாங்க. ஏ வாடி போலாம். ஏ டார்லிங் வாடி.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? வழியை விடுங்க.
உன் இடம் தான் முன்னாடி இருக்குல்ல, எதுக்கு நீ பின்னாடி வர இப்போ?
எனக்கு பின்னாடி உட்காரணும்னு தான் ஆசையா இருக்கு, வழியை விடு. பின்னாடி இடம் இல்ல. ஏன் இல்ல? 3 சீட்டு காலியா தானடா இருக்குது. அது எனக்கு, காயத்ரிக்கு, மணிக்கு, உனக்கு இல்ல. நீ முன்னாடி உட்கார அண்ணன் பக்கத்துல. கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லல்ல.
துரோகிங்களா, பச்சை துரோகிங்களா.
சின்ன பசங்கன்னு சொன்னா மட்டும் கோவம் வருது, ஆனா அப்படிதான் நடந்துக்கிறாங்க. முன்னாடி உட்காந்தான்னாவா?
நீங்க எதை பேசாதீங்கண்ணா.
ஏதோ ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், ஏன்டி ரொம்ப பண்ற, உக்காரடி முன்னாடியே. உட்கார சொல்றா, ரொம்ப ஓவரா பண்றா. இவதான்டா என்கிட்ட ரொம்ப திமிரா பேசினா, நான் ஒன்னும் பேசல பாரு. ஆனா நான் இறங்கி போய் பேசிக்கிட்டு இருக்கேன், அவ பேசவே மாட்டான் என்கிட்ட.
டேய் ராகுலே உட்காரண்டா, சும்மா ஆரம்பிக்க வேணாம்னு சொல்ல அவரை.
நான் எதுவும் ஆரம்பிக்கலமா குழந்தை, வந்து உட்காரு. டேய் மணி பாப்பா எங்கடா?
செருப்பு போட்டுட்டு இருக்கானா, வந்துருவா.
சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் பின்னாடி ஏறிடுங்க. நந்தினி நீ வாமா, முன்னாடி ஏறுவா.
சரிடா. டேய் ராகுல், நீ உங்க காயத்ரி பின்னாடி பத்திரமா உட்காருங்க என்ன.
திமிரு பிடிச்சவன் போட்டு கூப்பிடுறா பாரு.
என்ன ரெண்டு பேரும் நின்று நேக்கிறீங்க? போங்க, நான் பின்னாடி எல்லாம் ஒன்றும் வரமாட்டேன், முன்னாடியே ஏறுறேன். ஏ நந்தினிய, லட்டு சாப்பிட்றியா? வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்துட்டியாடா? ஆமாண்டி, ஹாஸ்பிட்டல் போற வரைக்கும் சாப்பிட்றதுக்கு எதனா வேணும்ல, அதனால தான் தூக்கின்னு வந்துட்டேன்.
டேய் ராகுலே, இது நம்ம போறதுக்குள்ள காலி ஆயிரும்டா. ரிட்டர்ன் வரதுக்குள்ள நம்ம வேற ஏதாவது வாங்கி வச்சுப்போம் என்ன? இந்த முறுக்கு, அதுக்கப்புறம் பக்கோடா, ஐ காலிஃப்ளவர் பக்கோடா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, அது எல்லாம் வாங்கி வச்சிருவோம் என்ன? ரிட்டர்ன் போறப்ப சாப்பிட்டுக்கிட்டே போவோம்.
சரிடி சொல்லும் அண்ணா, நம்ம எப்பவுமே ஒரு பேக்கரியில சாப்பிடுவோம்ல, அந்த பேக்கரியில நிறுத்து அங்கேயே வாங்குவோம்.
ஓகேடா.
நம்மளாம் ஹாஸ்பிட்டலுக்கு போறோமா இல்ல பிக்னிக் போறோமா? நீங்க எல்லாம் என்ன சாப்பிட்றதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இதுல அண்ணன் ஓகே வேற சொல்றாரு.
ஓகேன்னு சொல்லாம வேற என்னம்மா சொல்றது, எல்லாம் குழந்தைங்களா இருக்கிறாங்க.
ஏய் இங்க பாருடா, உன் அண்ணன் கிட்ட சொல்லி வை, சும்மா நல்லா நம்மள குழந்தை நீட்டு இருக்காரு, வேணான்னு சொல்லு.
அப்படிதான் சொல்லுவ.
கண்ணாடி உடச்சிருவேன்னு சொல்றா.
நானும் திருப்பி உடைப்புன்னு சொல்றா.
அவ்வளவு தைரியமானு கேள்றா.
ஆமான்னு சொல்றா.
அப்போ ஒண்டி கொண்டி வராறான்னு கேள்றா.
வருவேன்டா, அவ வருவாளான்னு கேள்றா.
சரிடா, சிங்கிள்ஸ் வச்சுக்கலாம், எங்க எப்போன்னு அவரே சொல்ல சொல்லு.
டேய் ராகுலே, அவளோட சாய்ஸ் தான்டா, எங்க வேணாலும் வச்சுக்கலான்னு சொல்லு. அடி வாங்க போறது என்னமோ அவதான்.
ஐயோ அண்ணா, என்னண்ணா நீங்களும் இப்படி ஆயிட்டீங்க? இதுங்களெல்லாம் சின்ன பசங்க சின்ன பசங்கன்னு சொல்லிட்டு இப்ப நீங்களும் சின்ன பசங்க மாதிரி தானே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
வேற என்னம்மா பண்ண சொல்ற, சண்டைன்னு வந்துட்டா இறங்கி செஞ்சிடணும்.
சரிதான் சரிதான்.
இப்பதான் சண்டை சூடு பிடிச்சிருக்கு. சரி, தையில பிரிச்சதுக்கு அப்புறம் ஒரு வாரத்துக்குள்ள காயம் ஆறிடும்ல, அதுக்கப்புறமா மொட்டை மாடியில சண்டையை வச்சுப்போம் என்ன?
எனக்கு ஓகேடி, உன் அண்ணன் தான் பயந்து ஓட போறான்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
இது வேலைக்காகாதுண்ணா.
எதுடா?
நீதான்.
ஏன்டா அப்படி சொல்ற?
பின்ன அவளை முன்னாடி உட்கார வச்சதை நீ அழகா வண்டி ஓட்டிக்கிட்டே செந்தாலும் பூவில் வந்தாடும் தென்றல்னு பாடிக்கிட்டு அவகிட்ட ஜாலியா பேசிட்டு வருவேன்னு தான். நீ என்னடான்னா அவளை ஒத்தைக்கு ஒத்த கூப்பிடுறா, சிங்கிள்ஸுக்கெல்லாம் கூப்பிடுறா, என்ன நீ?
டேய் நான் எங்கடா கூப்பிட்டேன், அவ தான்டா கூப்பிட்டா.
ஆமா, அப்படியே இல்லை நம்மகிட்ட அன்பே ஆறு உயிரேன்னு உட்காந்து பேசியிருக்க போறாரு. டே ராகுல், நேரத்தை வீணடிக்காத, வாடா நம்ம அந்த லட்டு தின்னுவோம்.
சரியான முடிவு, வாங்க தின்னுவோம்.
ஏ பயப்படாதீங்கடி, போங்கடி, ரொம்ப நேரமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
எங்க மணி, நந்தினி, எவ்வளவு நேரம் தாங்க உங்களை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது? சீக்கிரம் வாங்க.
ராகுலே, இதுக்கு தாண்டா அப்பா இருக்கணும்னு சொன்னா எனக்கு உண்மையிலே ரொம்ப பயமா இருக்குடா.
எனக்கும் பயமா இருக்குதே.
ஏ பயப்படாதீங்கடி, அது சும்மா எறும்பு கடிக்கிற மாதிரி தாண்டி வலிக்கும், பயப்படாதீங்க.
ஏங்க வரீங்களா இல்லையாங்க? நிறைய பேஷண்ட் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரமா வாங்க.
ஏ அவங்க கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்கம்மா, சீக்கிரமா போங்க, உங்களுக்கு வலிக்காது, கவலைப்படாதீங்க.
இல்லைன்னா இப்படி பண்ணலண்ணா, மணி கூட நானும் ராகுலும் போறோம், நீங்க நந்தினியை கூட்டிட்டு வாங்க. நம்ம பக்கத்துல இருந்தா இவங்களுக்கு பயம் தெரியாதுல்ல.
ஆமா, அதுவும் கரெக்ட் தான். அண்ணன் உன் பக்கத்துல இருந்தா உனக்கு பயமே தெரியாதுடி நந்தினி. யாரு உன் அண்ணனா? டேய், அவர் இன்னும் என்ன பயமுறுத்துவாருடா.
ஏ நான் ஏன் உன்னை பயமுறுத்த போறேன்? நான் கார்ல சும்மா உன்கிட்ட விளையாடிக்கிட்டு இருந்தேன் நந்தினி, சரி, இல்லைன்னா இப்படி பண்ணலாம். ஃபர்ஸ்ட் மணிக்கு தையல் பிரிக்க சொல்லலாம். நம்ம எல்லாரும் மணி கூட இருப்போம். அதுக்கப்புறமா நந்தினிக்கு தையல் பிரிக்க சொல்லுவோம், சரியா?
இதுவும் நல்ல ஐடியாவா தானே இருக்கு, வாங்க போவோம்.
மணிமேகலை, நந்தினி சீக்கிரமா வரீங்களா இல்லையா?
அந்த கூட்டிட்டு வரோம் சிஸ்டர், வெயிட் பண்ணுங்க. வாங்கடி போலாம்.
போமா, ஏன் நிக்கிற?
பயமா இருக்கு சந்தோஷ், நீங்க என் பக்கத்துலேயே நிக்கிறீங்களா?
உன் கூடவே இருக்கணுங்கிறதுக்காக தான் நந்தினி நான் chennai யில இருந்தே வந்தேன். வா போலாம், பயப்படாத. நானும் உன்னை பயமுறுத்த மாட்டேன், வா.
சரி வாங்க போலாம். ஆனா நான் பயப்படுறத பார்த்து நீங்க என்ன கிண்டல் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கண்ணாடியெல்லாம் உடச்சிருவேன் சொல்லிட்டேன்.
சரி சரி, சாரி சாரி, சிரிச்சதுக்கு சாரி. வா போலாம், நான் உன்னை கிண்டல் பண்ண மாட்டேன், வா.
மூஞ்ச பாரு, வாங்க போலாம்.
நான் கையெல்லாம் கொடுக்க மாட்டேன், எனக்கு பயமா இருக்குது, அண்ணன் என்ன காப்பாத்து. சார், கையில இருக்கிற தையில பிரிச்சுட்டா முடிஞ்சிடும் சார் என் வேலை. தயவு செஞ்சு அவங்கள கொஞ்சம் கோஆபரேட் பண்ண சொல்லுங்க சார்.
சொல்றேன் சொல்றேன், இருங்க சிஸ்டர். அவ இந்த அளவுக்கு வலியெல்லாம் தாங்க மாட்டா, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மணிப்பப்பா மணிப்பப்பா, அண்ணன் சொல்றல, அண்ணன் உன் பக்கத்துலயே தான் இருப்பேன். கொஞ்சம் கையை மட்டும் அவங்க கிட்ட கொடு.
வேணாம், நான் வலிக்குது. நான் ஏற்கனவே கால் ரொம்ப வலிக்குது, இப்ப கையும் வலிக்கும். நான் தரமாட்டேன் என் கைய.
ஐயோ கடவுளே, இதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமாண்டி, ஐயோ அடுத்து நான் தான் நினைக்கும் போது எனக்கு இன்னும் பயமா இருக்கு.
என்னால இதெல்லாம் பார்க்க முடியல, நான் வீட்லயே இருந்திருக்கலாம்.
என்னப்பா ஒரே சத்தம்? டாக்டர், இவங்க தான் டாக்டர் அந்த சத்தத்தை போடுறாங்க. அடிபட்டவங்களை விட கூட வந்தவங்க தான் டாக்டர் ரொம்ப அழுதுகிட்டு இருக்காங்க. போன்னு சொன்னாலும் போக மாட்டாங்க. அவங்க அப்படிதாம்மா பாசத்தை கொட்டுவாங்க, நீ அதெல்லாம் கண்டுக்காத சரியா? எனக்கு வேண்டப்பட்டவங்க எல்லாருமே இவங்க ஃபேமிலி டாக்டர் தான் நானு. நீ கொஞ்சம் பார்த்து டேக் கேர் பண்ணிக்கோ, ஓகேவா? ஆ சரிங்க டாக்டர். இந்த பொண்ணுக்கு இப்பதான் காலையிலேயே தையல் பிரிச்சிருக்கிறேன், இன்னும் கையில வேற பிரிக்கணும் டாக்டர். அடுத்து இன்னொரு பொண்ணு வேற இருக்கு. இதுக்கே இவங்க இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா, வேற வழி இல்லை.
இங்க பாருங்க டாக்டர், அந்த நூலை இழுக்கும் போது பொறுமையா இழுக்க சொல்லுங்க டாக்டர். இந்த அம்மா சரு சருன்னு இழுக்கிறாங்க, என் மணி கத்துறா அப்படியே வழியில. அதெல்லாம் எங்களால பார்க்க முடியல தெரியுமா? பொறுமையா இழுக்க சொல்லுங்க.
சரி பரவாயில்லையா, உங்க வேதனையெல்லாம் எனக்கு புரியுது. ஏம்மா சிஸ்டரே, கொஞ்சம் பார்த்து பக்குவமா பண்ணி விடுமா, நான் போறேன். இதுக்கு மேல இங்க இருந்து வைக்க என் மண்டை உருளும் இங்க. சார், எனக்கு உண்மையிலே ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு சார். உங்க தங்கச்சியை கொஞ்சம் கையை கொடுக்க சொல்லுங்க.
ஆ சரிங்க சிஸ்டர். இங்க பாரு மணி பாப்பா, அண்ணன் சொல்றது கேளு. உன் கையை மட்டும் அந்த சிஸ்டர் கிட்ட கொடு. ஆனா அவங்கள மட்டும் திரும்பி பார்க்கவே பார்க்காத, அண்ணனை பார்த்த மாதிரியே இரு, சரியா? நம்ம சீக்கிரமா வேலை முடிஞ்சதும் வீட்டுக்கு போயிடலாம். அதுக்கப்புறம் இந்த ஹாஸ்பிட்டல் பக்கமே வர வேணாம். இது ஒரு கெட்ட ஹாஸ்பிட்டல், நம்ம வரவே வேணாம், சரியா? உனக்கு போறப்ப நான் ஐஸ்கிரீம் சாக்லேட்னு எல்லாமே வாங்கி தரேன்.
சபா, டூ மச்சா இல்லையா சார் உங்களுக்கு?
தங்கச்சி பாப்பா சிஸ்டர், அதனாலதான் வலி தாங்க மாட்டா. ரொம்ப செல்லமா வளர்ந்துட்டாளா, அதான் இதெல்லாம் சொன்னாதான் உங்க வேலை சீக்கிரமா முடியும்.
சரிங்க சார், கையை கொடுக்க சொல்லுங்க.
பாப்பா, சிஸ்டர் கேக்குறாங்களே, கை கொடுமா.
சரி. ஒத்துக்கிட்டாங்களே. அடுத்து வர பொண்ணுகிட்ட என்னென்ன பாடுபட போறனோ.
A few moments later.
It's okay Nandini, எல்லாம் முடிஞ்சிருச்சுல, அழாத. நீ பிரேவா இருந்த தெரியுமா, அழாத அழாத. சரி, இப்படியே அழுதுகிட்டு இருந்தோம்னா நல்லா இருக்காது. எல்லாம் வீட்டுக்கு கிளம்பலாமா? நான் சொன்ன மாதிரி போற வழியில நான் உங்க எல்லாருக்குமே எல்லாமே வாங்கி தரேன், ஓகேவா?
சரிண்ணா.
சூப்பர் மணி, சூப்பர். அப்பா அப்பா, ஒரு சைடு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருச்சு. அப்புறம் மணி, ராகுல, காயத்ரி, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அழறது நிறுத்துங்களேன்.
ஆ சரிங்க அண்ணா. ஆனால் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுண்ணா.
ஆமா, எனக்கும் இந்த
வேடிக்கை பார்த்ததுக்கே இந்த ரெண்டு பசங்களும் இப்படி எழுதுங்களே. பா, இந்த பசங்களோட பாசத்துக்கு ஒரு அளவே இல்லாம போச்சுப்பா.
ஆமாண்டா, எனக்கும் கஷ்டமா தான் இருந்துச்சு. ரெண்டு பேரும் ப்ளீஸ் அழுது நிறுத்துங்களேன்.
சரிண்ணா. சந்தோஷ் வலிக்குது.
ஐயோ, இவளை எப்படி சமாதானப்படுத்த போறேன்னு தெரியலையே. இங்க பாரு நந்தினி, சரியாயிடுச்சு, அவ்வளவுதான். இதுக்கு மேல ஹாஸ்பிட்டல் பக்கம் வர வேணாம். நான் உனக்கு ஆயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அதை போட்டா சரியாயிடும் டெய்லியும். சரியா? அழாத, எழுந்துரு, நம்ம வீட்டுக்கு போலாம் வா.
சரி சந்தோஷ், சீக்கிரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல் வாசனையே பிடிக்கல.
சரி, கண்டிப்பா போலாம், ஸ்பீடா போயிடலாம். அழாத, எழுந்துருமா, எழுந்துரு.
சரி, பார்த்து போடி மணி.
ஆனா சிஸ்டர், இன்னொரு தடவை இந்த ஹாஸ்பிட்டல் பக்கமே நான் வரமாட்டேன். தயவு செஞ்சு வந்துடாதீங்க. இதுக்கு மேல என்னால அழ முடியாது. எனக்கே உங்க பாசத்தை பார்த்து கண்ணுல இருந்தே தார தாரையா கண்ணீர் வந்துருச்சுன்னா பாத்துக்கோங்க. போங்க இங்க இருந்து, திரும்பி வராதீங்க.
நீங்க உண்மையில சூப்பர் சிஸ்டர் தான். I miss you.
டேய் லூசு, போடா.
சாரி சிஸ்டர், போயிட்டு வரோம்.
சரிங்க சார், அப்படியே பில்லை கட்டிட்டு போயிருங்க. பிரிஸ்கிரிப்ஷன் தர மாத்திரை ஆயின்மெண்ட் எல்லாம் வாங்கிட்டு போயிடுங்க. நம்ம கிளினிக்கே கீழே இருக்கு, வாங்கிக்கோங்க.
Okay sister.
பொறுமையா நடந்து போன, ஸ்பீடா நடக்காத.
சரி சந்தோஷ்.
சார், ஒரே ஒரு டவுட், அதை மட்டும் கிளியர் பண்ணிட்டு போங்க.
சொல்லுங்க சிஸ்டர்.
அந்த ரெண்டு பொண்ணுங்களும் உங்களுக்கு தங்கச்சின்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் அந்த பையன் உங்க தம்பின்னு சொன்னீங்க. இந்த பொண்ணு யாரு சார்?
ரொம்ப அவசியமா தெரிஞ்சுக்கணுமோ?
ஆமா சார், நீங்க ரொம்ப ஸ்வீட்டான பர்சனா இருக்கீங்க. உங்க தங்கச்சி அழுதப்பையும் நீங்க ரொம்ப அழகா காம்ப்ரமைஸ் பண்ணீங்க. ஸோ இந்த பொண்ணு அழுதப்பையும் ரொம்ப அழகா காம்ப்ரமைஸ் பண்ணீங்க. ஆனா அந்த பொண்ணை நீங்க தங்கச்சி பாப்பா தங்கச்சி பாப்பான்னு சொன்னீங்க, இந்த பொண்ணை நந்தினி நந்தினின்னு சொன்னீங்க. அதனாலதான் இந்த பொண்ணு ஏதாவது ஸ்பெஷலான பொண்ணா அதை பத்தி தெரிஞ்சுக்கலாமேன்னு தான்.
இவ என் அத்தை பொண்ணுங்க, அதனாலதான் நந்தினி நந்தினின்னு கூப்பிட்டேன். ஓகேவா? நாங்க போயிட்டு வரோம். வா நந்தினி, போலாம்.
புரிஞ்சு போச்சு. பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போங்க உங்க ஆளை.
இந்த சிஸ்டர் என்ன டார்ச்சர் பண்ணுது சந்தோஷ், சீக்கிரமா கூட்டிட்டு போங்க.
சரி வா போலாம்.
ஜோடி பொறுத்த ரொம்ப அழகா இருக்கு. எனக்கும் இந்த மாதிரி ஹைட்டா ஒரு பாய் ஃப்ரெண்ட் கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும்.
போகும்போது எவ்வளோ கலகலன்னு போனோம்லடா, ரிட்டர்ன் வரும்போது பாரு எல்லாம் எப்படி தூங்குதுங்க.
ஹாஸ்பிட்டல்ல நடந்த சம்பவம் அந்த மாதிரி.
அது என்னமோ உண்மைதான். ஆனா ரொம்ப பாவமா இருக்குடா இதுங்க ரெண்டுத்தையும் பாக்குறதுக்கு.
ஆமாண்ணா, ரொம்ப அழுதிருச்சுங்க.
இவங்க ரெண்டு பேரும் மட்டுமா? நீங்க ரெண்டு பேரும் கூட தான் தேம்பி தேம்பி எழுதிங்க.
பின்ன அழுக வராதாண்ணா? அவளுங்க ரெண்டு பேருக்கும் அடிபட்டா எங்க ரெண்டு பேருக்கும் வலிக்கும்ல.
அதுவும் சரிதான். காயத்ரிலாம் நல்லா தேம்பி தேம்பி அழுதா. காயத்ரிக்கு பிடிச்ச அந்த ரெட் வெல்வெட் கேக்கும் வாங்கியிருக்கேன்டா, குடுன்னா அவளுக்கு.
எனக்கு கேக்கு வேணும், எனக்கு கேக்கு வேணும்.
தூக்கத்துல கூட குட்டி சாத்தானுக்கு காது கேக்குது பெரிய. வாங்கி வச்சிருக்கோண்டி எல்லாருக்கும், தூங்க அமைதியா.
மணி பாப்பா நீ தூங்குமா, உனக்கு அண்ணன் 2 கேக் வாங்கி வச்சிருக்கேன்.
அப்ப எனக்கு
நீ முழிச்சிட்டு தான் இருக்கியாடி?
யோ பின்ன கூலர் போட்டு யார் யா தூங்குவா?
நீ எப்பவுமே அதை தானடி பண்ணுவ. பாருடா எப்படி பேசுறான்னு.
அதெல்லாம் விடுங்க சந்தோஷ், எனக்கு ரெட் வெல்வெட் கேக் வாங்குனீங்களா இல்லையா?
வாங்கியிருக்கேன், உங்க எல்லாருக்கும் அதானே பிடிக்கும்.
சரி நீங்க ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுங்க, என்னத்துக்கு ஏன் மூஞ்சியை பார்த்து வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க?
மூடுறாடி, எல்லாத்தையும் கவனிக்கிறாடா இவ. சரி சரி தூங்கு தூங்கு, நான் ரோட்டை பார்த்தே வண்டி ஓட்டுறேன்.
சரிண்ணா, நீ chennai உடனே கிளம்பி போயிருவியா இல்லை எப்படி? நீ ஏற்கனவே ரொம்ப டயர்டாக இருப்ப, நான் வண்டியெல்லாம் ஓட்டி அதுவும் சைட்டுக்கெல்லாம் போய் நிறைய அலைச்சலாக இருக்கு. அதனால இன்னைக்கு இங்கேயே இருந்துருண்ணா, நாளைக்கு காலையில் வேணா போ. ஆமாம்மா நாளைக்கு காலையில் போங்க, இப்போலாம் நீங்கள் எங்கேயும் போக தேவையில்ல.
நான் இன்னும் எதுவுமே சொல்லலையே.
நான் சொன்னதை பண்ணுங்களேன், இப்போ வண்டியை ஓட்டுங்க.
அவ்வளோதான் சோலி முடிஞ்சது ப்ரோ, நாளைக்கு காலையிலேயே கிளம்பு, இல்லைன்னா பேயாட்டாடுவா. சரிடா, நானும் அதை தான் சொல்லலாம்னு வந்தேன், அதுக்குள்ள ஏன்டா ஆளாளுக்கு மிரட்டுறீங்க? இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க எல்லாரும்?
வயிறு ஃபுல்லா இருக்குல்லன்னா அதனால மனசும் ஃபுல்லா இருக்கு.
எனக்கும் தான்.
நானும் ஹாப்பி தான். கேக்கு, சாக்லேட்டு, பப்ஸு, சிப்ஸ்ன்னு அப்பா சூப்பராக இருந்துச்சு சந்தோஷ்.
ஆனா நான் ஓகே இல்லை, எனக்கு இன்னும் சிப்ஸ் வேணும்.
டேய் போதும்டா, காலையில இருந்து மிச்சரு முறுக்கு சிப்ஸ்ன்னு எவ்வளவு தாண்டா உள்ள இறக்கிட்டு இருப்ப வீடு.
அதுவும் சரிதான். சரி சிப்ஸ் எல்லாம் வேணாம், எனக்கும் இன்னைக்கு நாள் நல்லா போச்சு. நீங்கள் ரெண்டு பேரும் வேற கதறி கதறி எழுதிங்களா, அதை பார்க்கறதுக்கு ஒரு பக்கம் எனக்கு மனசெல்லாம் கஷ்டமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் நீங்கள் அழுததெல்லாம் நினச்சா நீ சிரிப்பு சிரிப்பாக வருதுடி.
ஏண்டா?
தெரியலடி, நினைச்சு பார்த்தா சிரிப்பு வருது, அதுக்கு நான் என்ன பண்றது? இவளுங்க ரெண்டு பேரும் அழுததை விட நீ அழுததும் எனக்கு இன்னும் சிரிப்பா வருதுடி.
இங்க இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அப்பா வந்தாதான் நாங்க வருவோம், அப்பா வேணும், அப்பெல்லாம் எங்களுக்கு பயம் எல்லாம் தெரியாது அப்படி இப்படின்னு பேசினாலுங்க.
அங்க வந்ததுக்கு அப்புறம் சந்தோஷன்னு நந்தினி கத்தி அழுதா, அண்ணான்னு இதான் இந்த பிசாசு கத்தி அழுதா.
சிரிப்பா இருக்குது நினைச்சா கூட.
ஐயே ராகுலே, அசிங்கமா பண்ணாதண்ணா, நீ கூட தான் அழுத. நாங்கெல்லாம் என்ன இப்போ சிரிக்கிச்சுக்கிட்டா இருக்கோம்? இல்ல இல்ல, மூடாண்டா வாய.
நல்லா சொல்லுடி அண்ணா, இவன் கூட தானே நான் ஆள்தான்.
ஆமாம்மா, அவங்க மூணு பேரை விட இவன் தான் பயங்கரமா அழுதான்.
அவனுக்கு இதுதான் வேலை, விடுங்க சந்தோஷ். ஏ நந்தினி ரொம்ப நல்லவ மாதிரி பேசாதடி, விடுங்க சந்தோஷ்னு. இங்க இருந்து கிளம்பும் போது எப்படியெல்லாம் பேசிக்கின்னு வந்த அண்ணனா. ஏய் அவர் ஏன் ஆள்றா, நான் என்ன வேணாலும் பேசுவான், உனக்கு என்ன?
என்னடா பண்ற?
வெறுப்பேத்துறான். ஆமா.
சகிக்கல.
நல்லா இருக்கேன்டி, இப்ப நான் அப்படி பண்ணதுனாலதான் நந்தினி வெறுப்பானா?
ஏ பொத்துண்ணா, நான்லாம் ஒன்னும் இப்ப வெறுப்பாவல.
என்னடி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட?
அப்படி தாண்டா சொல்லுவேன்.
சரி விடுடி, டாபிக்கை மாத்துவோம்.
என்ன பேசலாம்?
நான் ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன். சந்தோஷ், நம்ம வெளியே போலாமா?
எங்க?
அதான் உங்களை கேட்குறேன்.
யோசிக்கணும்ல, திடீர்னு கேட்டா எப்படி சொல்றது?
சரி யோசிச்சு சொல்லுங்க, உங்களுக்கு தான் நிறைய லொகேஷன்லாம் தெரியும்ல. சரி மணிய, காயத்ரி வாங்க, நம்ம மூணு பேரும் பாட்டிக்கிட்ட போய் உட்காந்து பேசுவோம். லவ்வர்ஸ் இங்க தனியாக பேசின்னு கிடக்கட்டும்.
ஆ சரி.
ஏ எங்கேயும் போகாதீங்க, நானும் அவரும் அவுட்டிங் போகிறதுக்காக கேட்கல, நம்ம எல்லாரும் சேர்ந்து போகிறதுக்காக கேட்டேன்.
அது நல்லா இருக்காதேடி.
கரெக்டு, நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வாங்க எங்கண்ணா.
அதெல்லாம் வேணாம்டா, நம்ம எல்லாரும் ஒன்னா போலாம்.
வேணாண்ணா, உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பிரைவசி வேணும்ல, நீங்க போயிட்டு வாங்க.
வெளியே போனாதான் பிரைவசி வரும்லாம் இல்லம்மா, நம்ம எல்லாருமே போலாம்.
நான் உனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுண்ணா, நீ அவளை எங்கன்னா கூட்டிட்டு போ, அப்பதான் உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் வரும், நிறைய love வரும்ண்ணா.
கரெக்டு.
டேய் சும்மா இருடா, இதுக்கு மேல என்னடா அண்டர்ஸ்டாண்டிங் தேவைப்பட போகுது? எனக்கு அவளை பத்தி நல்லா தெரியும், அப்புறம் என்ன?
அவதான்டா சும்மானாலும் சண்டை போடுறா, நான் ஒன்றும் சண்டை போடல.
இது என்ன அவங்க கிட்ட தேவையில்லாம சண்டை போடுறானா?
ஆமா.
வெறுப்பேத்தாதீங்க.
நான் எங்க வெறுப்பேத்தன? உண்மையை தானே சொன்னேன்.
ஆரம்பிச்சிட்டாங்கடா, வாங்க ஓடிடுவோம் பேசாம.
ஆமாம்மா, நைஸா போயிடலாம் வாங்க. எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராதுல்ல.
இங்க பாரு நந்தினி, நான் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணல. நேத்து கூட நீ தான் என்கிட்ட சண்டை போட்ட.
நான் என்ன சண்டை போட்டேன்?
நீ என்ன சொல்லி சண்டையை ஸ்டார்ட் பண்ணனு உனக்கே தெரியும்.
இப்போ என்ன அதுக்கு?
நீ என்ன பேசுனதெல்லாம் உனக்கு தப்பா தோணவே இல்லையா? ஏ எங்க போற? நீ தானே சண்டை போட்ட, என்கிட்ட சாரி கூட கேட்கல நீனு.
தனியா புலம்புங்க, உங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
திமிரு புடிச்ச போறா போற அமைதியா. மேடம், உங்களுக்காக அத்தை பால் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க, குடிங்க எடுத்து.
எனக்கு தேவையில்லை.
என்ன வாய்ஸ் சிரிப்பா இருக்கு, என்னாச்சு?
ஒன்றும் ஆகல.
என்னாச்சுன்னு சொல்லுடி.
ஒன்றும் ஆகலன்னு சொல்கிறல்ல.
ஐஸ் வாட்டர் எத்தனை அதிகமா குடிச்சியா?
ஆமா.
ஐயோ கடவுளே, நீ போட்டிருக்க அந்த மாஸ்க்குக்கும் உன் வாய்ஸுக்கும் செம்ம காமெடியா இருக்கு.
போதும் சிரிச்சது.
சரி சரி, அந்த மாஸ்கையாவது ரிமூவ் பண்ணிட்டு பேசு. பாலை சூடா எடுத்து குடிடி, சரியாயிடும்.
சரி, சாரி.
சாரியா? எதுக்கு?
நேற்று உங்களை அப்படி பேசுனதுக்கு சாரி.
சாரி கேட்கறத கூட எவ்வளவு மிரட்டலா கேட்கற. கட்டிக்க போறவங்கிற மரியாதை கூட இல்ல.
என்ன சொன்னீங்க?
ஒன்னும் இல்ல, ரொம்ப மிரட்டி சாரி கேட்டல, அதைத்தான் சொன்னேன். பால் எடுத்து குடி.
கடைசியாக ஒன்று சொன்னீங்களே, அது என்னது?
ஒன்னும் சொல்லல.
சும்மா சொல்லாதீங்க சந்தோஷ். நீங்கள் ஏன் திருப்பி சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் எதையும் மறக்கல தானே?
நீயும் மறக்கல தானே? அதனால தானே நேத்து நான் அப்படி பேசினேன்.
இப்போ எப்படி இப்படியே தான் போயிட்டு இருக்கோமா நமக்குள்ள? அப்போ
பேசினாதான் சரியாகும். உனக்கெல்லாம் சரியாகட்டும், அப்புறம் பேசிக்கலாம்.
பேசி சரி பண்ணதுக்கப்புறம் எல்லாத்தையும் மறந்துடுவீங்க தானே?
அது எப்படி நந்தினி எனக்கு தெரியும். விடு, நீ இப்ப இதை பத்தி பேச வேணாம். நீ பாலை குடி, நம்ம போலாம் உள்ள.
சரிங்க சந்தோஷ், நான் எதுவும் பேசலை.
நானும் ரொம்ப முயற்சி பண்றேன், உன்னை சிரிக்க வச்சுட்டு சந்தோஷமாவே இருக்கணும்னு பாக்குறேன். ஆனா கடைசியில ஏதாவது சின்ன மன கஷ்டமாவது வருது.
பேசினா எல்லாம் சரியாயிடும்னு நீங்கள் தானே சொன்னீங்க, பேசுவோம்.
சரிதாம்மா. ஆனா அது வரைக்கும் நீ என்கிட்ட சண்டை போடாம இருக்கணும். ஏன்டி அடிச்ச எருமாடு?
வாய் சண்டை போட்டு போர் அடிச்சிருச்சு சந்தோஷ், அதனால தான் தலைக்கண்ணி தூக்கி அடித்தேன். சாரி.
சிரிக்கிறியா? அடிச்சதும் இல்லாம மவள உனக்கு சரியாகட்டும்டி. அதுக்கப்புறம் பாரு தூக்கி தூக்கி போடுறேன் உன்னை.
பார்க்கலாம்டா அதையும்.
என்னடி சொன்ன?
சாரி சந்தோஷ், ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன். அண்ணா பால் குடிக்கிற நல்ல குழந்தையாட்டும் சரியா? அதை எடுத்து கொடுங்க பார்ப்போம்.
மவள உனக்கு போனா போட்டு நீ இப்ப சும்மா விடுறேன். ஆனா இன்னொரு தடவை என்ன டாஸ் ஒன்று வையா, அன்னைக்கு சந்தோஷ் யாருன்னு தெரிஞ்சிடும்டி உனக்கு.
சரிங்க சந்தோஷ்.
வெறுப்பேத்துறல்ல நீ?
ஆமா.
சரி வெறுப்பேத்திக்க, நீ என்ன வெறுப்பேத்தாம யாரும் என்ன வெறுப்பேத்துவா? சரி பாலை குடிச்சிடு, கீழே போலாம்.
சரிங்க சந்தோஷ்.